எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
தற்போது வந்துள்ள அண்மை செய்தி. அன்புமணிக்கு எதிராக ராமதாஸ் தரப்பினர் டெல்லி காவல் நிலையத்தில் கிரிமினல் புகார் அளித்துள்ளனர். தேர்தல் ஆணையத்தில் போலி ஆவணங்களை சமர்ப்பித்ததாக ராமதாஸ் தரப்பில் பாமக எம்எல்ஏ ஜி கே மணி புகார் அளித்துள்ளார். அன்புமணி மீது சிபிஐயில் புகார் அளிக்கவும் ராமதாஸ் தரப்பு திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அன்புமணி போலி ஆவணங்களை சமர்ப்பித்து கட்சியை அபகரித்ததாக ஏற்கனவே டெல்லி உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. வழக்கு விசாரணையில் தங்களிடம் உள்ள ஆவணங்களின்படி அன்புமணியை கட்சியின் தலைவர் என தேர்தல் ஆணையம் தெரிவித்திருந்தது. இதனையடுத்து டெல்லியில் போராட்டம் நடத்திய ராமதாஸ் தரப்பினர் தற்போது கிரிமினல் புகார் அளித்துள்ளனர். அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். அன்புமணிக்கு எதிராக ராமதாஸ் தரப்பினர் டெல்லி காவல் நிலையத்தில் கிரிமினல் புகார் அளித்துள்ளனர். தேர்தல் ஆணையத்தில் போலி ஆவணங்களை சமர்ப்பித்ததாக ராமதாஸ் தரப்பில் பாமக எம்எல்ஏ ஜி கே மணி புகார் அளித்துள்ளார். அன்புமணி மீது சிபிஐயில் புகார் அளிக்கவும் ராமதாஸ் தரப்பு திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அன்புமணி போலி ஆவணங்களை சமர்ப்பித்து கட்சியை அபகரித்ததாக ஏற்கனவே டெல்லி உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டிருந்தது. வழக்கு விசாரணையில் தங்களிடம் உள்ள ஆவணங்களின்படி அன்புமணியை கட்சியின் தலைவர் என தேர்தல் ஆணையம் தெரிவித்திருந்தது. இதனையடுத்து டெல்லியில் போராட்டம் நடத்திய ராமதாஸ் தரப்பினர் தற்போது கிரிமினல் புகார் அளித்துள்ளனர்.